என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
மக்களவை உறுப்பினர்களாக விசிக தலைவர் thol.thirumavalavan, விசிக பொதுச் செயலாளர் துரை ரவிக்குமார் ஆகியோர் தமிழில் பதவியேற்றுக் கொண்டனர். 18வது மக்களவை கூட்டத்தொடர் நேற்று தொடங்கியது. முதல் நாளில் பிரதமர் மோடி உட்பட 280 பேர் மக்களவை உறுப்பினர்களாக பதவியேற்றுக் கொண்டனர். தொடர்ந்து இரண்டாவது நாளாக இன்றும் பதவியேற்பு நடைபெற்றது. அந்த வகையில் சிதம்பரம் மக்களவை தொகுதி உறுப்பினராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் முனைவர் thol.thirumavalavan தமிழில் பதவியேற்றார். இறுதியில் வாழ்க ஜனநாயகம், வாழ்க அரசியல் சாசனம் என்று முழக்கமிட்டார்.
மக்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள தொல்காப்பியன் thirumavalavan என்னும் நான் சட்டமுறையில் அமைவுற்ற இந்திய அரசமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் பற்றும் பூண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும், ஏற்க உள்ள கடமையை அகத்தூய்மையுடன் ஆற்றுவேன் என்றும் உளமாற உறுதியேற்கிறேன். ஜெய் டெமோக்ரஸி, ஜெய் கான்ஸ்டிடியூஷன்.
இதேபோல் அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை கையில் ஏந்தி விழுப்புரம் மக்களவை தொகுதி உறுப்பினராக விசிக பொதுச் செயலாளர் துரை ரவிக்குமார் தமிழில் பதவியேற்றார். இறுதியில் வாழ்க தமிழ், வாழ்க அம்பேத்கர், வாழ்க பெரியார், வாழ்க எழுச்சி தமிழர், வெல்க சமத்துவம், வெல்க சமூக நீதி என்று முழக்கமிட்டார்.
மக்களவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள துரைசாமி ரவிக்குமார் எனும் நான் சட்டபூர்வமாக நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் பற்றுதலும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும், நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் உளமாற உறுதி கூறுகின்றேன். வாழ்க தமிழ், வாழ்க அம்பேத்கர், வாழ்க பெரியார், வாழ்க எழுச்சி தமிழர், வெல்க சமத்துவம், வெல்க சமூக நீதி.
இந்தியாவில் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan கடிதம் எழுதியுள்ளார். இது தொடர்பாக அவர் எழுதியுள்ள கடிதத்தில், இந்தியாவில் ஒவ்வொரு 10 ஆண்டுகளுக்கும் ஒருமுறை நடைபெறும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு கடந்த 2011ஆம் ஆண்டுக்கு பிறகு நடைபெறவில்லை என்றும், கொரோனா காலகட்டம் என்பதால் 2021ஆம் ஆண்டில் காலவரையின்றி ஒன்றிய அரசால் ஒத்திவைக்கப்பட்டதாகவும், மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடைபெறாததால் பல்வேறு மற்ற கணக்கெடுப்புகளும் நடைபெறாமல் இருக்கிறது என்றும், குறிப்பாக பொருள் மற்றும் சேவைக்கான நுகர்வு கணக்கெடுப்பு, தேசிய குடும்ப சுகாதார கணக்கெடுப்பு உள்ளிட்ட பல முக்கியமான கணக்கெடுப்புகள் நடைபெறாமல் இருக்கிறது என்றும், இதனால் உணவு பாதுகாப்பு சட்டம், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் உள்ளிட்ட பல திட்டங்கள் 2011ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படியே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்றும் தெரிவித்துள்ளார். மாநில அரசுகளால் SC ST மக்களுக்கான வளர்ச்சி திட்டங்களுக்கு முறையாக நிதி ஒதுக்கீடு செய்ய இயலவில்லை என்றும், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படாததால் மாநில அரசுகளால் இயற்றப்படும் சட்டங்களும் நடைமுறைப்படுத்த முடியாமல் இருக்கிறது என்றும், எனவே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திட உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாட்டில் ரயில்வே திட்டங்களுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று ஒன்றிய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவுக்கு விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan கடிதம் எழுதியுள்ளார். தமிழ்நாட்டில் ரயில்வே திட்டங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்று ஒன்றிய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவுக்கு விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan கடிதம் எழுதியுள்ளார். இது தொடர்பாக அவர் எழுதியுள்ள கடிதத்தில், தமிழ்நாட்டில் ரயில்வே சேவை தொடங்கப்பட்டு 175 ஆண்டுகள் ஆகியிருந்தாலும் ஒப்பிட்ட அளவில் வளர்ச்சியில் தேக்க நிலை இருக்கிறது என்றும், புதிய ரயில் தடங்களை உருவாக்குவது, புதிய ரயில்களை அறிமுகப்படுத்துவது, ரயில்வே நிலையங்களில் கட்டமைப்புகளை உருவாக்குவது உள்ளிட்ட பணிகள் குறிப்பிடத்தக்க வகையில் நடைபெறவில்லை என்றும், இந்த வேறுபாடுகளை களைந்து தமிழ்நாட்டில் ரயில்வே திட்டங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளார்.
மேலும் சிதம்பரம் வழியாக கடலூர் மைசூர் ரயிலுக்கான ஒப்புதல் கடந்த 3 மாதத்திற்கு முன்பு வழங்கப்பட்டிருந்தாலும் இன்னும் அதற்கான குறிப்பானை அளிக்கப்படவில்லை. ஆக அதற்கான நடவடிக்கையை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும். சிதம்பரம் வழியாக செல்லும் கடலூர் மைசூர் ரயில் சேவையை விரைவில் தொடங்கிடும் வகையில் கடலூரில் நடக்கும் ரயில்வே பணிகளை விரைவுபடுத்த ரயில்வே நிர்வாகம் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். சிதம்பரம் ரயில் நிலையத்தில் கம்பன் எக்ஸ்பிரஸ் மற்றும் செங்கோட்டை எக்ஸ்பிரஸ் ஆகிய ரயில்கள் நின்று செல்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். கோயம்புத்தூர் ஜன் சதாப்தி ரயிலை சிதம்பரம் வரையில் நீட்டிக்க உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan வலியுறுத்தியுள்ளார். ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்திட தமிழ்நாடு அரசு உரிய சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று விசிக சட்டமன்ற குழு தலைவர் சிந்தனை செல்வன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஆவண படுகொலைகளை தடுத்து நிறுத்திட இந்த கூட்டத்தொடரிலேயே தமிழ்நாடு அரசு உரிய சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். மேலும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை கொள்கை குறிப்பில் புரட்சியாளர் அம்பேத்கர் பெயர் விடுபட்டுள்ளதாகவும் இனி வரும் காலங்களில் கொள்கை குறிப்பு திருத்தப்பட வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சட்டமன்ற குழு தலைவர் சிந்தனை செல்வன் கூறினார்.
புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்த நாளை சமத்துவ நாள் என்று அறிவித்து சமூக நல்லிணக்கத்திற்கான பாதையை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அமைத்து வருகிறார்கள். ஆனாலும் கூட தமிழகத்தில் பட்டியல் சமூகத்தின் மீது தொடர்ச்சியான வன்முறைகள் அதிகரித்து வருகின்றன. கடந்த 14ஆம் தேதி நெல்லை மாவட்டத்திலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அலுவலகம் சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்ட இணையர்களுக்கு அடைக்கலம் தந்ததாக குற்றம் சுமத்தப்பட்டு தாக்குதலுக்கு உள்ளாகியிருக்கிறது. இது இத்தகைய வன்முறையில் ஈடுபடுவோர்களை விரைந்து ஒடுக்க வேண்டும் என்கிற தேவையை உணர்த்தியிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தமிழக அரசிற்கு ஒன்றை வலியுறுத்தி சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். கடந்த 2018ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றம் ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கு உரிய சட்டத்தை ஒன்றிய அரசு உடனடியாக விரைந்து உருவாக்க வேண்டும் என்று தீர்ப்பளித்திருக்கிறது. அதற்கான சட்ட ஆணையத்தின் பரிந்துரையை அந்த தீர்ப்பிலே இணைத்திருக்கிறது. அது மாத்திரமல்ல, அவ்வாறு ஆணவ படுகொலை தொடர்பான சட்டத்தை ஒன்றிய அரசு இயற்றுகிற வரை மாநில அரசுகள் அவற்றை தடுப்பதற்கு உரிய வழிமுறைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று ஒவ்வொரு மாநில அரசின் தலைமைச் செயலாளருக்கும் உச்சநீதிமன்றம் உரிய வழிகாட்டுதலை தந்திருக்கிறது.
ஆகவே இந்த நிலையில் தமிழக அரசு இந்த கூட்டத்தொடரிலேயே ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்திட உரிய சட்டத்தை இயற்ற வேண்டுமென விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். ஏற்கனவே இருக்கிற சட்டங்கள் போதாமையாக உள்ளன என்பதை சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். வன்கொடுமை தடுப்புச் சட்டம் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களுக்குத்தான் பொருந்துமே தவிர சாதி மறுப்பு திருமணம் செய்து கொள்கிற இணையர்களில் ஒருவர்தான் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவராக இருக்க முடியும், இன்னொருவர் பட்டியல் வகுப்பை சாராதவராக இருக்க முடியும். ஆகவே அவருக்கும் உரிய நீதியும் நிவாரணமும் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கான தனி சட்டத்தை இயற்ற வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஆகவே தமிழக அரசு ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்திட உரிய சட்ட வரைவை கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையினுடைய மானிய கோரிக்கையில் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீட்டை உறுதி செய்யக்கூடிய முதல் அரசமைப்பு சாசனம் குறிப்பான வரலாற்று பதிவு பதிவாகி இருக்கிறது. அதிலே புரட்சியாளர் அம்பேத்கருடைய தகவல் விடுபட்டிருக்கிறது. தந்தை பெரியார் அவர்கள் தமிழகத்திலே அதற்கான கிளர்ச்சியை உருவாக்கினாலும் கூட நடத்தினாலும் கூட சட்ட அமைச்சராக புரட்சியாளர் அம்பேத்கர் தான் பாராளுமன்றத்திலே முதல் சட்ட திருத்தத்தை பிற்படுத்தப்பட்டோருக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்கிற வகையிலே முதல் சட்ட திருத்தத்தை முன்மொழிந்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். அதற்காக வாதாடியவர் புரட்சியாளர் அம்பேத்கர். சட்ட அமைச்சராக அந்த சட்டத்தை திருத்தம் செய்து தந்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். ஆகவே அவரது பெயர் கொள்கை குறிப்பிலே விடுபட்டிருக்கிறது என்று கடந்த ஆண்டே பிற்படுத்தப்பட்ட நலத்துறையினுடைய அமைச்சரிடத்திலே நாங்கள் பகிர்ந்து கொண்டோம். அது இந்த ஆண்டும் திருத்தப்படாமல் இருப்பதை சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகவே எதிர்வரும் காலங்களில் இந்த குறிப்பு உரிய வரலாற்று ஆவணங்களோடு உரிய வரலாற்று தரவுகளோடு திருத்தப்பட வேண்டும். அரைகுறை உண்மை என்பது பொய்யை விட மோசமானது என்பதை அந்த துறைக்கு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம்.
தனியார் துறை வேலைவாய்ப்புகளுக்கு இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சட்டப்பேரவையில் விசிக சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷாநவாஸ் கோரிக்கை விடுத்துள்ளார். தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் இன்று 110 விதியின் கீழ் பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஜனவரி 2026ஆம் ஆண்டிற்குள் 75,000 அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று அறிவித்தார். அதனை வரவேற்று பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் நாகப்பட்டினம் சட்டமன்ற உறுப்பினருமான ஆளூர் ஷானவாஸ் தமிழ்நாட்டில் அரசு பணியிடங்களை அதிகப்படுத்த வேண்டும், பதவி உயர்வில் இடஒதுக்கீட்டை அமல்படுத்த வேண்டும், தனியார் துறை வேலைவாய்ப்புகளிலும் இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார்.
மிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற போது உறுதிபட ஒன்றை தெரிவித்தார்கள்.
வாக்களித்தவர்களுக்கு மட்டுமல்ல, வாக்களிக்காதவர்களுக்கும் இந்த ஆட்சியில் திட்டங்களை கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள். அதுபோல சொன்னதை மட்டுமல்ல, சொல்லாததையும் செய்வோம் என்று சொன்னார்கள். இரண்டும் இந்த 3 ஆண்டு காலத்தில் மிக வெற்றிகரமாக நடந்திருக்கிறது. குறிப்பாக இந்த வேலை வாய்ப்பை பொறுத்த அளவில் ஒன்றிய அரசு கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றவில்லை. ஆனால் இவ்வளவு எண்ணிக்கையில் நாங்கள் வேலை வாய்ப்பை தருவோம் என்று சொல்லாமலேயே அதிக எண்ணிக்கையில் இன்றைக்கு வேலை வாய்ப்பை வழங்கிக் கொண்டிருக்கிற இந்த அரசை உண்மையிலேயே பாராட்டுகிறோம். மிக முக்கியமாக நம்முடைய இளைஞர்களை அவர்களுக்கான வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பது என்பது ஒரு நேர்மறையான சமூகத்தை உருவாக்கும். இளைஞர்கள் வழிதவறி விடாமல் மற்ற சமூக சீர்திருத்த நடவடிக்கைகளுக்கு அவர்கள் வருவதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும். எனவே அந்த வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பது என்பது மிக முக்கியம்.
கன்னியாகுமரி மாவட்ட பாசனத்திற்கு முதுகெலும்பாக விலகி வரும் பேச்சிப்பாறை அணையில் இருந்து திறக்கப்பட்ட தண்ணீர் கடந்த சில மாதங்களாக தோவாளை சானலில் திறந்துவிடப்படவில்லை. இந்நிலையில் தோவாளை சானல் பழுது அடைந்து 6 மாதங்களுக்கு மேலாகியும் இன்னும் அதை சரி செய்யாத மாவட்ட நிர்வாகம் மற்றும் பொதுப்பணித்துறையினரை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நாகர்கோவில் ஆட்சியர் அலுவலகம் எதிரே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாநகர மாவட்ட செயலாளர் ஆள்கால தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் தென்மண்டல துணை செயலாளர் திருமாவேந்தன், விடுதலைகள் சிறுத்தைகள் கட்சியினர், விவசாயிகள், பெண்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தோவாளை பேச்சிப்பாறை அணையிலிருந்து பல சேனல்கள் வருகிறது. அதில் ஒரு சேனல் தோவாளை சேனல். தோவாளை சேனலானது ஒரு வருடம் பழுதடைந்து ஒரு வருடம் ஆகிறது. ஒரு வருடமாகியும் இந்த மாவட்ட நிர்வாகமும் பிடபிள்யூ துறையும் அதை கண்டுகொள்ளாமல் மெத்தன போக்கை கடைபிடித்துக் கொண்டிருக்கிறது. இதனால் கன்னிப்பூ சாகுபடியானது தற்போது மக்களுக்கு கிடைக்கவில்லை. தண்ணீர் வசதி இல்லாமல் விவசாயம் பண்ண முடியாத நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதனை இந்த மாவட்ட நிர்வாகம் கண்டுகொள்ளவில்லை, பொதுப்பணித்துறையும் கண்டுகொள்ளவில்லை. அதனை கண்டித்து இன்றைய தினம் எனது தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இதனுடைய விவசாயிகள், தோவாளை பகுதியை சேர்ந்த செண்பகராம்புதூர் விவசாயி கருணாநிதி உட்பட எங்களுடைய கட்சியினுடைய மாநில செயலாளர் செர்லின் பாக்கியதாசு, அண்ணன் யூசுப்பு, கட்சியினுடைய மகளிரணி பொறுப்பாளர்கள், கட்சியினுடைய மாவட்ட பொறுப்பாளர்கள், கிளை பொறுப்பாளர்கள் அத்தனை பேரும் கலந்து கொண்டார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த மாவட்டத்தில் நெடுஞ்சாலைத்துறை இடலாக்குடி பகுதியை பாவலர் மண்டபம் இருக்கிறது. அந்த பகுதியில் வண்டிகளானது சாறை சாறையாக வரக்கூடிய வண்டிகள் ஊந்து கொண்டிருக்கிறது. பல மனுக்கள் கொடுத்தும் அதுவையும் நெடுஞ்சாலைத்துறை கண்டுகொள்ளவில்லை. இன்னும் ஒரு நாள் 10 நாட்கள் அவர்களுக்கு நேரம் கொடுக்கப்படுகிறது. இல்லை என்றால் அந்த பகுதியில் மறியல் பண்ணப்படும் அல்லது.
மதுரை தீர்த்தக்காடு பகுதியில் வசிக்கும் ஆதிதிராவிட மக்களுக்கு பட்டா மற்றும் அடிப்படை வசதிகள் கேட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கடந்த 20ஆம் தேதி உண்ணாவிரத போராட்டம் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து 5ஆம் நாளாக நேற்று கிழக்கு மாவட்ட செயலாளர் அரசு முத்துப்பாண்டியின் தலைமையில் முதன்மை செயலாளர் AC Vavarasu, Muthamizh Pandian, Melur Sasi, Eelavalavan, Alagumani, Ravanan, Alangai Selvarasu உள்ளிட்ட ஏராளமானோர் ஆட்சியர் அலுவலகத்தில் குடிபோகும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட 200 பெண்கள் உட்பட 500 பேர் கைது செய்யப்பட்டு தனியார் மண்டபத்தில் அடைக்கப்பட்ட நிலையில் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தினர். பின்னர் வருவாய்த்துறை அதிகாரிகள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் விடுதலை சிறுத்தைகளின் பொறுப்பாளர்களிடம் 1 மணி நேரம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படாததால் 6ஆம் நாளாக இன்று தீர்த்த காட்டில் உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கினர். தேனி மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் கிழக்கு மாவட்ட செயலாளர் ரஃபீக் தலைமையில் மாவட்ட செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இச்செயற்குழு கூட்டத்தில் தேனி திண்டுக்கல் மண்டல செயலாளர் தமிழ்வாணன், மண்டல துணை செயலாளர் சுருளி, முன்னாள் மாவட்ட செயலாளர் நாகரத்தினம், மாநில துணை செயலாளர் தமிழன், தேனி மாவட்ட செய்தி தொடர்பாளர் அன்பு வடிவேல், பெரியகுளம் சட்டமன்ற தொகுதி துணை செயலாளர் ஆண்டவர், ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதி துணை செயலாளர் குழந்தைராஜ், மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட செயலாளர் பஞ்சவர்ணம், தேனி நகர செயற்குழு உறுப்பினர் குருசாமி மற்றும் கோமதி ஆனந்தராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் கள்ளக்குறிச்சியில் கள்ளசாராயம் விற்பனை செய்த மாஃபியா கும்பல்களை குண்டர் சட்டத்தில் கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும், விடுதலை சிறுத்தைகளின் மாநில அங்கீகாரத்திற்காக உழைத்த எழுச்சி தமிழர் உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகளுக்கும் திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சியினருக்கும் தமிழக வாக்காளர்களுக்கும் குறிப்பாக எழுச்சி தமிழர் போட்டியிட்டு வெற்றி பெற்ற சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி வாக்காளர்களுக்கும் கட்சியின் பொதுச் செயலாளர் துரை ரவிக்குமார் போட்டியிட்டு வெற்றி பெற்ற விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி வாக்காளர்களுக்கும் நன்றி தெரிவித்தல் உள்ளிட்ட 3 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. முன்னதாக கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் கள்ளசாராயம் குடித்து உயிரிழந்தோருக்கு 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.